கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்று நாங்கள் திருவருகை காலத்தின் முதலாவது ஞாயிறிலே நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த திருவருகை காலம் எங்களுடைய வாழ்க்கையிலே இயேசுவினுடைய வருகைக்கு எங்களை ஆயத்தம் செய்யும் முகமாக திருச்சபை எங்களுக்கு இந்த நாட்களை எங்களுக்கு தந்திருக்கின்றது. இந்த நாட்களினுடைய நற்செய்தி வாசகங்கள் முழுமையாக ஆண்டவருடைய வருகைக்கு நாங்கள் எப்படி ஆயத்தம் செய்ய வேண்டும் என்பதை துல்லியமாக இன்றைக்கு சொல்லி நிற்கின்றது. அதன் பிரகாரமாக இன்றைய அந்த நற்செய்தி வாசகத்திற்கு நாங்கள் செவிமடுப்போமாக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, வசனங்கள் இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி எட்டு, முப்பத்தி நான்கு தொடக்கம் முப்பத்தி ஆறு. அக்காலத்தில் மானிட மகன் வருகை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்கள் இனங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வழி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் கண் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கு மானுட மகன் முன்னிலையில் நிற்கும் வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, ஒரு நாள் ஆசிரியர் ஒருவர் தன்னுடைய மாணவர்களுக்கு படிப்பித்துக் கொண்டிருந்த போது ஒரு கதை என்று சொல்ல சொல்லத் தொடங்கினார். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்கள் முற்காலங்களை பற்றி விளக்கிய பின் தமிழ் ஆசிரியர் மாணவர்களிடம், நாளை மாணவர்கள் தேர்வு எழுதுவார்கள், இது என்ன காலம் என்று கேட்டதற்கு மாணவர்கள், சார், இது எங்கள் போதாத காலம் என்று பதிலளித்தனர். உண்மையில் நம்மில் பலருக்கு போதாத காலம். தனி வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் பொது வாழ்விலும் பல்வேறு பிரச்சனைகள் நம்மை கசக்கி பிழிந்தெடுக்கின்றன. நிம்மதியாக இருப்பவர் இரண்டே பேர். ஒருவர் இன்னும் பிறக்கவில்லை, மற்றவர் ஏற்கனவே இறந்து விட்டார். உயிருடன் இருப்பவர்களுக்கெல்லாம் போதாத காலம். மனிதர் மட்டுமல்ல, இயற்கை அனைத்தும் பேறுகால வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. ரோமர் அதிகாரம் எட்டு வசனங்கள் இருபத்தி இரண்டு தொடக்கம் இருபத்தி மூன்று முடிய. இப்போதாத காலத்தில் திருச்சபை இன்று திருவருகை காலத்தை தொடங்குகிறது. திருவருகை காலம் எதிர்பார்ப்பின் காலம், நம்பிக்கையின் காலம், திரு வழிபாட்டு ஆண்டின் தொடக்கம் காலம், கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழாவிற்காக நம்மை தயாரிக்கும் காலம். பிரியமானவர்களே, இன்று இஸ்ராயல் மக்கள் கிறிஸ்துவின் முதல் வருகைக்காக வழிமேல் விழிவைத்து காத்து கொண்டிருந்தனர். மெஸ்ஸியா நீதியை நேர்மையையும் நிலைநாட்டுவார் என்று ஏங்கினர். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கினர். இரண்டாம் வாசகம் சொல்லுகின்றது, உலக நாடுகளை சமாதானத்தில் ஒன்று சேர்க்க கிறிஸ்து வந்து தமது சாவினாலும் உயிர்ப்பினாலும் வான்வீட்டின் கதவுகளை திறந்து விட்டார். அவரது இறுதி வருகையின் போது நமக்கு நிறைவான மீட்பை அளிப்பார். ஆனால் நிகழ்காலத்தில் அருள்வாக்கு, அருள் அடையாளங்கள், அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகள் ஆகியவற்றின் வாயிலாக அவர் வந்து கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, ஆடி மாதத்தில் ஏன் பலத்த காற்று வீசுகிறது? புதிதாக திருமணம் செய்த தம்பதியர்களை ஆடி மாதத்தில் பிரித்து விடுகின்றனர். இவ்வாறு பிரிக்கப்பட்டவர்கள் ஒருவர் மற்றவரை நினைத்து விடுகின்ற ஏக்க பெருமூச்சு பலத்த காற்றாக வீசுகிறதா? அவ்வாறே மணமகனாம் கிறிஸ்துவை பிரிந்த மணமக்களாம் திருச்சபையும் அவரது இரண்டாவது வருகையை நினைத்து ஏக்க பெருமூச்சு விடுகிறது. மரணாத்தா, ஆண்டவரே வருக, ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினாறு இருபத்தி ரெண்டு வசனம் சொல்லுகின்றது. ஆண்டவராகிய இயேசுவே வாரும் என்று திருச்சபை இயேசு கிறிஸ்துவை கூவி அழைக்கிறது. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை மகிழ்ச்சியுடன் எதிர்பார்க்கின்றோம் என்று திருவழிபாட்டில் திருச்சபை உருக்கமாக மன்றாடுகின்றது. இயேசுவின் இரண்டாம் வருகை எப்போது நிகழும்? அந்த நாளும் வேளையும் எவருக்கும் தெரியும். மத்தேயு அதிகாரம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தாறு சொல்லுகிறது. காலங்களையும் நேரங்களையும் அறிவது நமக்கு உரியது அல்ல. இறுதி நாட்களில் இயற்கையில் பல்வேறு குழப்பங்களும் கொந்தளிப்பும் நிகழும் என்பதை முன்னறிவித்து எப்போதும் விழிப்பாய் இருந்து மன்றாடும்படி இன்றைய நற்செய்தியில் கிறிஸ்து அறிவுறுத்துகிறார். நாம் தூங்கக்கூடாது, நமக்கு விழிப்புணர்வு தேவை. பிரியமானவர்களே, ஒரு மாணவன் தேர்வில் தூங்கிக் கொண்டிருந்தான். ஏன் அவன் தூங்குகிறான் என்று அவனை கேட்டதற்கு, தேர்வில் கேள்விகளுக்கு பதில் தெரியவில்லை என்றால் முழிச்சுக்கிட்டு இருக்காதே என்று அவர் அப்பா சொன்னாராம். வாழ்க்கை பிரச்சனைகளை சமாளிக்க முடியாதவர்கள் அவற்றிலிருந்து தப்பி ஓடுகின்றனர். குடிவரியிலும் களியாட்டத்திலும் ஈடுபடுகின்றனர். குடிப்பழக்கத்திற்கு அடிமையான ஒருவர் திருப்பலியில் அல்லேலூயா என்று பாடுவதற்கு பதிலாக கள்ளேலூயா கள்ளேலூயா கள்ளேலூயா, பத்து ரூபாய்க்கு கள் குடித்தேன், போதை வரவில்லை, மேலும் பத்து ரூபாய்க்கு கள் குடி என்றார் ஆண்டவர் என்று பாடினாராம். பிரியமானவர்களே, ஒரு பாம்பு சிறிது நேரத்துக்கு முன் ஒரு தவளையை பிடித்து வாயில் வைத்துக் கொண்டிருக்கிறது. அத்தவளையோ சற்று நேரத்திற்கு முன் ஒரு வண்டை பிடித்து தனது வாயில் வைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வண்டோ சற்று நேரத்திற்கு முன் ஒரு பூவிலிருந்து சிறிது தேனை உறிஞ்சி வாயில் வைத்துக் கொண்டிருக்கின்றது. அத்தவளை தனக்கு வரப்போகிற ஆபத்தை உணராது தனது வாயில் இருக்கும் வண்டை சுவைத்து மெய் மறந்த நிலையில் உள்ளது. அவ்வாறே நாமும் நமக்கு வரவிருக்கிற பேரழிவை உணராது இவ்வுலக இன்பங்களை சுவைத்து நினைவிழந்த நிலையில் இருக்கிறோம். தொலைநோக்குடன் வாழ வேண்டியவர்கள் தொலைக்காட்சி பெட்டி முன் அமர்ந்து நமது முகவரியை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வுலக இன்பங்களை துய்ப்போர் அவற்றிலேயே மூழ்கிவிடாமல் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கின்றார் திருத்துதர் பவுல். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஏழு வசனங்கள் இருபத்தி ஒன்பது அடக்கம் முப்பது முடிய. நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கு மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்போதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். லூக்காஸ் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனங்கள் முப்பத்தி ஆறு சொல்லுகிறது.
நம் ஆண்டவர் நாம் செபிக்க வேண்டும். செபத்திற்கும் வாழ்விற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நாம் எப்படி செபிக்கின்றோமோ அப்படியே வாழ்கிறோம். நாம் எப்படி வாழ்கின்றோமோ அப்படியே செபிக்கின்றோம். நன்றாக செபிக்கவில்லை என்றால் நாம் நன்றாக வாழவில்லை. நன்றாக வாழவில்லை என்றால் நாம் நன்றாக செபிக்கவில்லை. ஒரு மருத்துவர் ஒரு நோயாளியை ஆறாவது படுக்கையிலிருந்து நூறாவது படுக்கைக்கு மாற்றினார். ஏன் என்று கேட்டதற்கு ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்றார். ஆம், நாம் எப்போதும் சாவோம் என்பது நமக்கு தெரியாது. எனவே நாம் எப்போதும் விழிப்பாயிருந்து செபிப்போம். ஆபத்து வருமுன் அதை தடுத்து நிறுத்தாதவருடைய வாழ்வு நெருப்பு முன் வைக்கோல் போல் எரிந்து சாம்பலாகிவிடும் என்று அறிவுறுத்துகிறார் வள்ளுவர். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே விசேடமாக நாங்கள் விழிப்பாயிருந்து ஆண்டவருடைய வருகைக்கு எங்களை முழுமையாக நாங்கள் ஆயத்தப்படுத்துவோம். ஆண்டவர் வரும்போது நாங்களும் எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் அருள் வேண்டி மன்றாடுவோமாக. ஆமென்.